சகோதரர் பக்சிங் அவர்களின் ஊழியத்திலிருந்து விடாய்த்தவனுக்கு ஏற்ற வார்த்தைகள், நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி. உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. சங்கீதத்தின் புஸ்தகம் பதினாறாவது சங்கீதம் பதினோராவது வசனம். தேவனுடைய பிரசன்னத்தை தொடர்ந்து உணர்வதன் மூலம் நமக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அவருடைய பிரசன்னத்தில் நாம் எவ்வளவு நேரம் செலவிடுகிறோமோ அவ்வளவு அதிகமாக அவருடைய பரலோக மகிழ்ச்சியை நாம் பெறலாம். தேவனுடைய பிரசன்னம் எப்போதும் நமக்கு உதவுவதையும் வழிநடத்துவதையும் நாம் உணரலாம். வேதத்தை படித்து போதுமான அளவு ஜெபிப்பதன் மூலம் நாம் பரலோக மகிழ்ச்சியை பெறுகின்றோம். பொறாமை அல்லது வெறுப்பு போன்ற ஏதேனும் பாவங்கள் நம்மில் இருந்தால் தேவ பிரசன்னத்தை நாம் இழக்கின்றோம். இதன் மூலம் நமது மகிழ்ச்சி வெளியேறுகிறது. இந்த மகிழ்ச்சியை மீண்டும் பெறுவதற்கு நாம் நமது பாவங்கள் மற்றும் குறைபாடுகளுக்காக உண்மையிலேயே வருந்த வேண்டும். அப்போதுதான் மகிழ்ச்சி மீட்டெடுக்கப்படும். தேவனை ஆராதிப்பதன் மூலமும் தேவனுடைய வார்த்தையை படிப்பதன் மூலமும் மேலும் ஜெபத்தின் மூலமாக அவரோடு நெருங்கி பழகுவதன் மூலம் தொடர்ந்து வளர்ந்து வரும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நாம் பெறலாம். நாம் எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் உள்ள குறிப்பின்படியாக தேவனுடைய வார்த்தையை பெற்று அதற்கு கீழ்ப்படிவதன் மூலம் நாம் சந்தோஷத்தை பெறுகின்றோம். தேவன் எரேமியாவை வெறுத்த ஜனங்களுக்கு தீர்க்கதரிசியாக இருக்கும் கடினமான ஊழியத்தை அவனுக்கு கொடுத்தார். அவர்கள் அவனை பார்த்து சிரித்தார்கள், கேலி செய்தார்கள், அவனை ஒரு குழியில் போட்டார்கள். அப்பொழுதும் எரேமியா தேவனுடைய வார்த்தையை பெற்று அதற்கு கீழ்ப்படிந்தான். அவனுடைய மகிழ்ச்சி தொடர்ந்து அதிகரித்தது. இவ்வாறு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதன் மூலம் நம்முடைய மகிழ்ச்சி பெருகும். ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்காவில் உள்ள விசுவாசிகளுக்கு பின்வருமாறு எழுதினான்: எங்களுக்கு மகிமையும் சந்தோஷமாக இருப்பவர்கள் நீங்களே. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரத்தில் தெசலோனிக்காவில் உள்ள ஜனங்கள் எவ்வாறு பாடுகளின் மத்தியிலும் கர்த்தருடைய வார்த்தையை பெற்று உண்மையுள்ளவர்களாக இருந்தார்கள் என்பதை நாம் வாசிக்கின்றோம். மேலும் அவனுக்கு மகிமையும் சந்தோஷமாக இருக்கிறவர்கள் என்று அவன் கூறினான். இவர்களே கிரீடத்தை பெற தகுதியானவருக்கு முன்பாக நிற்பார்கள் என்று அவன் விசுவாசித்தான். இதை போலவே நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்முடைய ஜெபம், அன்பு, ஊழியம், தியாகம் ஆகியவற்றால் ரட்சிக்கப்பட்டவர்களை நாம் சந்திக்கும்போது நம்முடைய சந்தோஷம் மிகவும் அதிகமாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கை மற்றும் சாட்சியின் மூலம் ரட்சிக்கப்பட்ட பலரை நாம் பரலோகத்தில் காணலாம். அதனால்தான் நாம் மறுபடியும் ரட்சிக்கப்படாத நண்பர்கள், உறவுகள் மற்றும் அன்புக்குரியவர்களுக்காக நாம் தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். இவ்வாறு தேவனுடைய பிரசன்னத்தை அனுபவித்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆத்துமாக்களை வெல்வதன் மூலம் நாம் பரலோக சந்தோஷத்தை பெறுவோம்.